குழந்தை ஏங்கும் தம்பதிகள் என்ன செய்ய வேண்டும்? உணர்வின் பாலம் இன் மனம் தொட்ட உரையாடலுக்கு வரவேற்கிறோம். நம் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பயணமாக மாறும் குழந்தை வரம் சிலருக்கு தாமதமாக வரும்போது ஏற்படும் மன விருப்பங்களை, குழப்பங்களை இன்று பேசப்போறோம். உணர்வுகளை புரிந்து கொள்வது. குழந்தை வேண்டும் என்பது இயற்கையான ஆசை. ஆனால் அந்த ஆசை மன அழுத்தமாக மாறக்கூடாது. ஒருவருக்கொருவர் குறை சொல்லாமல் துணையாக இருந்து உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது முக்கியம். நாம் இருவரும் இதை சேர்ந்து கடக்கப் போகிறோம் என்ற நம்பிக்கை தேவை. மருத்துவ ஆலோசனை. மூன்று முதல் ஆறு மாதங்கள் முயற்சி செய்த பிறகும் முடிவு கிடைக்கவில்லை என்றால் இருவரும் ஒன்றாக மருத்துவ ஆலோசனை பெறுவது சரியான வழி. இதை தவறு என்னிடம்தான் என்று எண்ண வேண்டாம். பெண் மற்றும் ஆண் இருவருக்கும் சம அளவு சோதனை அவசியம். ஒரு நல்ல மருத்துவர் வழிகாட்டும் போது சிக்கல்கள் எளிதில் தீரும். உணவு முறை, வாழ்க்கை முறை, சரியான தூக்கம், ஒழுங்கான உணவு, மன அமைதி இவை அனைத்தும் சிறப்பு கொள்ள வேண்டும். புகைபிடித்தல், மது, அதிக மன அழுத்தம் இவை அனைத்தும் கருத்தரிக்கையை பாதிக்கலாம். நெருக்கம் மற்றும் நம்பிக்கை. தாம்பத்திய உறவு என்பது கணினி மாதிரி இல்லை. பட்டனா பிள்ளை பிறக்கணும் என்ற கட்டாயத்துடன் செல்லக்கூடாது. அதற்கு பதிலாக அன்போடு மன நெருக்கத்துடன் இருக்க வேண்டும். நெருக்கம் என்பது வேலைக்கானது அல்ல, நம்பிக்கைக்கானது. சமூக அழுத்தங்களை தவிர்ப்பது. இல் இன்னும் பிள்ளை இல்லை என்ற கேள்விகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை உங்களே நடத்துங்கள், மற்றவர்கள் கட்டுப்படுத்த விடாதீர்கள். குழந்தை வரம் கடவுள் தரும் நேரத்தில் வரும். நமது முயற்சி மட்டும் நியாயமான முறையில் இருக்க வேண்டும். குழந்தை வரும் நாளுக்காக காத்திருக்கும் போது உங்கள் உறவை பலப்படுத்துங்கள். மனதில் அமைதி வையுங்கள். மரியாதையுடன் பேசுங்கள். உடன் இருக்கிற துணையின் உள்ளத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது உணர்வின் பாலம். உங்களுக்குள் உள்ள உணர்வுகளை இணைக்கும் உரையாடல். இதைப் போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். மேலும் உங்கள் உணர்வுகளை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்கிறோம்.